அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இங்கே கருணா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து May 1. இன்றைக்கி வந்து முதல் நாள் சேல்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் நம்ம டீமோட. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நான் வந்து மிஸ்டர் கிருஷ்ணா பாய்கிட்ட நான் பேசும்போது அவர் சொன்னார், அவர் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அவரோட ஆப்லைன் சொன்னாராம். அவரோட ஆப்லைன் வந்து மிஸ்டர் ஜெயசிங்கம். அவர் சொன்னாராம், இந்தமாரி முதல் நாள் வந்து சேல்ஸ் போடணும்னு சொன்னாராம். இப்போ அவர் வந்து 20 வருஷத்துக்கு மேலே இந்த பிஸ்னஸில் இருக்கார். ஒவ்வொரு மாதம் தவறாமல் ஒவ்வொரு நாளும் ஃபர்ஸ்ட் மந்த் வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து அவர் வந்து சேல்ஸ் போட்டு வரோம். அவரோட ஆப்லைன் வந்து ஒரே ஒரு தடவை தான் சொன்னார். ஆனால் இது வரைக்கும் அவர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. பாருங்கள், அப்போ அந்த பிஸ்னஸில் வந்து அவர் வந்து எவ்வளோ வந்து உறுதியாக இருக்காருன்னு. அது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து இன்றைக்கி வந்து தொழிலாளர் தினம், லேபர் டே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவர் ஒரு நாள் வந்து முன்பு DXN சேர்றதுக்கு முன்னாடி கம்பெனியில் வேலை செஞ்சார். அவர் வந்து தமிழ் மீட்டிங்கில் ஜாயின் பண்ணி இன்றைக்கி இந்த பிஸ்னஸை செஞ்சு உலகம் பூரா 100 சொச்ச நாடுகளுக்கு மேலே அவரோட பிஸ்னஸ் போயிருக்கு, வேர்ல்டு வைட். ஸோ அவர் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் மேனாக இருக்கார். ஒரு தொழிலாளி எப்படி பிஸ்னஸ் மேனாக ஆனாங்கன்றதுக்கு ஒரு உதாரணம் இது. அதனால் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் தொழிலாளர் தினத்தை, அதை யோசனை பண்ணி நம்ம செய்யணும். வரக்கூடிய யங் ஜெனரேஷன் வந்து இதே போல் இந்த லேபர் டேஸ் கொண்டாடுற ஒரு இதை விட்டுட்டு பிஸ்னஸ் மேன் ஆகிறது எப்படின்னு யோசனை பண்ணணும். சரிங்களா? இது வந்து என்னோட நான் சொல்கிற ஒரு விஷயம். அது சரியாக இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லாட்டி பரவாயில்ல. சரிங்களா? அனைவருக்கும் வணக்கம், நன்றி.